அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். சவுதி அரேபியாவில் நடைபெற்ற பேருந்து டேங்கர் விபத்தில் 45 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் இஸ்லாமிய புனித யாத்திரைக்காக, அதாவது இந்தியாவிலிருந்து சவுதி அரேபியாவுக்கு மக்கா, மதீனா போன்ற புனித தலங்களை பார்வையிட்டு தரிசிப்பதற்காக சென்ற யாத்ரீகர்கள் என்ற துயரமான செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் இந்திய அரசு தற்போது அவசரமான அறிவிப்பொன்றையும் விடுத்திருக்கின்றார்கள். இது சார்ந்த இந்த துயரமான நிகழ்வு எவ்வாறு நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த விடயங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். உலகின் பல்வேறுபட்ட நாடுகளில் இருந்தும் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய புனித ஸ்தலங்களான மெக்கா, மதீனாவை காண்பதற்கும் அங்கு தரிசனம் மேற்கொள்வதற்காகவும் உலகெங்கிலும் இருந்தும் இஸ்லாமிய மக்கள் செல்வது வழக்கமாக இருக்கின்றது. சிலர் தனிப்பட்ட பயணமாகவும் சிலர் ஒரு யாத்திரை குழுவாகவும் பல நபர்கள் ஒன்றிணைந்து ஒரு குழுமமாக, ஒரு குரூப் பேக்கேஜ் என்று சொல்வார்கள். சவுதி அரேபியாவுக்கு சென்றால் மெக்காவுக்கு செல்லக்கூடிய யாத்திரை, மெதினாவுக்கு செல்லக்கூடிய யாத்திரை என ஒரு கட்ச் யாத்ரிகர்கள் கூட்டாக இணைந்து பயணிப்பதும் வழக்கமாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய புனித யாத்திரை தலங்களுக்கிடையே முஸ்லிம் மக்களை ஏற்றி சென்ற பேருந்து பயங்கர விபத்தில் சிக்கியிருக்கின்றது. இதில் 45 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 44 இந்தியர்களும் சவுதி அரேபியாவை சேர்ந்த ஒருவர், அவர் அந்த பேருந்து ஓட்டுநராக இருக்கலாம், கொல்லப்பட்டிருப்பதாக தற்போது செய்தி வெளியாக இருக்கின்றது. புனித நகரமான மெக்காவிலிருந்து மெதினாவுக்கு சென்று கொண்டிருந்த போது நெடுஞ்சாலையில் இந்த கொடூரமான விபத்து நடைபெற்றிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த பேருந்து சாலையின் ஓரமாக தரித்து நின்ற பொழுது நின்று கொண்டிருந்த பேருந்தின் மீது வேகமாக வந்த டீசல் டேங்கர் மோதி இருக்கின்றது. மோதிய வேகத்திலேயே இந்த பேருந்து தீப்பற்றி முழுவதுமாக எரிந்து சாம்பலாக இருக்கின்றது. இதில் மிக கொடூரமான விடயம், மதீனாவுக்கு செல்வதற்கு 24 கிலோமீட்டர்களே இருந்த நேரத்தில் இந்த விபத்து நடைபெற்றிருக்கின்றது. இன்னும் சில நிமிடங்கள், 15 முதல் 20 நிமிடங்களுக்குள் சென்றிருந்தால் அவர்கள் மதீனாவை சென்று அடைந்து அங்கு தரிசனத்தை மேற்கொண்டிருப்பார்கள். அங்கு வழிபாடுகளை நடத்துவதற்கு தயாராக இருந்தபோது 24 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இதில் உயிரிழந்தவர்களின் உடலங்களை அடையாளம் காண முடியாத அளவுக்கு மிக மோசமாக அவர்கள் எரிந்து தீயில் கருகி உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை இந்த தூதரகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்தியாவின் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ரியாத் தூதரகமும் மற்றும் துணை ஜெட்டா தூதரகமும் இணைந்து மதினா விபத்தில் சிக்கிய இந்தியர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் உதவுவதற்கான செயல் திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர், தெலுங்கானா, ஆந்திரம், தமிழக முதல்வர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர், காங்கிரஸ் தேசிய தலைவர் உட்பட பலரும் தங்களுடைய இரங்கலை தெரிவித்திருக்கின்றார்கள்.
இந்த மிக துயரமான சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் ஆத்மா சாந்தியை பிரார்த்திப்பதுடன் அவர்களுடைய குடும்பங்களுக்கு இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் இந்த விபத்தில் சிக்கியவர்களுடைய உறவினர்கள் யாராவது இருந்தால் அவர்களுக்கு அவசர தொடர்பு இலக்கங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. சவுதி அரேபியாவின் ஜெட்டாவில் உள்ள இந்திய துணை தூதரக அதிகாரிகள் நேரடியாக இந்த இடத்துக்கு சென்று ஆய்வு செய்து வருவதாகவும், இதில் உயிரிழந்தவர்கள் அவர்களுடைய உடலங்களை மீண்டும் இந்தியாவுக்கு கொண்டு வருவது தொடர்பான நடவடிக்கைகள் ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் யாராவது நண்பர்கள் இந்த துயரமான சம்பவத்துடன் தொடர்பட்டவர்கள் அல்லது இதில் மரணித்தவர்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் யாராவது இருந்தால் அவர்களுடைய விவரங்களை பெற்றுக்கொள்வதற்காக இந்திய தூதரகம் ஜெட்டாவில் அமைந்திருப்பவர்கள் அவசரமான தொடர்பு இலக்கத்தை அறிவித்திருக்கின்றார்கள். இதில் 800244003 என்ற கட்டணமில்லா எண்ணிலும் மேலும் 3 இலக்கங்கள் தொடக்கூடிய வாட்ஸ்அப் இலக்கங்களும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அவற்றை நாங்கள் இந்த பதிவில் உங்களுக்கு காட்சிப்படுத்துகின்றோம். யாராவது தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் இது தொடர்பான விடயங்களை தொடர்பு கொள்ள முடியும் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பாக குறிப்பாக தற்போது வெளியான செய்தியில் இங்கு உயிரிழந்த யாத்ரீகர்களின் உடலங்கள் மிகப்பெரிய அளவில் எரிந்து போயிருப்பதால் அவர்களுடைய சடலங்களை அடையாளம் காண்பது மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்றது போலீசாருக்கும் அங்கு விசாரணை மேற்கொண்டிருக்கும் அதிகாரிகளுக்கும். எனவே உடல்களை அடையாளம் காண்பதற்காக அவசரமாக இதில் உயிரிழந்த இந்த முஸ்லிம் ஜாத்திகர்களில் பெரும் அளவானவர்கள் 90% மேற்பட்டவர்கள் தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவர்கள். எனவே இந்த தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அவர்களுக்கு அவசரமாக ஒரு கடவுச்சீட்டு, நுழைவு இசைவு ஏற்பாடு உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் மாநில அரசு உடனடியாக ஏற்பாடு செய்து தரும் என்றும், இதில் சம்பந்தப்பட்ட உயிரிழந்திருக்கக்கூடியவர்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் யாராவது அவர்களுடைய உடலங்களை அடையாளம் காட்ட நீங்கள் விரும்பினால் உடனடியாக நீங்கள் இந்த கடவுச்சீட்டுகளையும் நுழைவு விசாக்களையும் பெற்று சவுதி அரேபியாவுக்கு நேரடியாக சென்று அவர்களுடைய உடலை மீட்டு வருவதற்கு அல்லது அடையாளப்படுத்துவதற்கு உதவி செய்யலாம் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக பேருந்தில் சென்றவர்களில் ஒருவர் மட்டும் தப்பியிருக்கின்றார். 45 வயதுடைய முகமது அப்துல் ஷாப் என்ற நபரே இதில் ஒருவர் மட்டும் படுகாயங்களுடன் தீக்காயங்களுக்கு இலக்காகி தப்பி இருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய துணை டிஜிபி இது குறித்து செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில் 54 பேர் ஹைதராபாத்தில் இருந்து ஜெட்டாவுக்கு நவம்பர் 9ஆம் தேதி கிளம்பி சென்றிருக்கின்றார்கள். இன்றிலிருந்து ஏறக்குறைய 9 நாட்கள் முன்னதாக ஜெட்டாவுக்கு சென்றிருக்கின்றார்கள். அதில் மெக்காவில் தரிசனம் மேற்கொண்டு வழிபாடுகளை நடத்தியவர்களில் 4 பேர் மெக்காவிலேயே தங்கிவிட்டார்கள், அங்கேயே இருந்து விட்டார்கள்.
அதிகமாக அங்கு இருப்பதற்கு விரும்பி இன்னும் 4 பேர் கார் மூலம் ஞாயிற்றுக்கிழமை மதினாவை சென்றடைந்திருக்கின்றார்கள். மீதமாக இருந்த 46 பேர் பேருந்தில் பயணம் செய்த போதே இந்த பேருந்து ஆயில் டேங்கர் லாரியில் பேருந்தில் ஆயில் டேங்கர் லாரி வேகமாக வந்து மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது என்ற ஒரு தீவிரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே இந்த பேருந்து பயணங்களில் யாத்திரைக்காக செல்பவர்கள் அல்லது ஹஜ் பயணமாக இருக்கலாம், வேறு புனித பயணங்களை மேற்கொள்ள இருக்கக்கூடிய இந்த நண்பர்களுக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த விபத்து மோசமான விபத்து மட்டுமல்ல, இது இந்தியா கடந்து சவுதி அரேபியா மற்றும் இந்த ஆன்மீக யாத்திரை செய்யக்கூடிய பல்வேறுபட்ட மக்கள் மத்தியிலும் இஸ்லாமிய சகோதரர்கள் மத்தியிலும் மிக பெரும் துயரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே இவர்களுக்கு நாங்கள் அஞ்சலிப்பதை தவிர அல்லது வழிபாடுகளை செய்வதை தவிர வேறு வழிகள் கிடையாது. எனவே இனிவரும் காலங்களில் இவ்வாறான பயணங்கள் யாத்திரைகள் ஒழுங்கமைக்கப்படும் பொழுது மிகவும் கவனமான முறையில் இது அமைக்கப்பட வேண்டும். இந்த விபத்திற்கான காரணம் என்ன? இது தற்செயலான விபத்தா அல்லது வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கின்றதா? இந்த யாத்ரீகர்களின் உடைய விபத்து நடந்த சிசிடிவி காணொளி, அந்த பகுதி காணொளிகளை கொண்டு தாங்கள் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக சவுதி அரேபியாவினுடைய குற்றத்தடுப்பு பிரிவினரும் போலீஸ் அதிகாரிகளும் தெரிவித்துள்ளார்கள். எது எப்படி இருப்பினும் இந்த விபத்தில் உயிரிழந்திருக்கக்கூடியவர்கள், இந்த இழப்புக்கள் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு மிகப்பெரிய இழப்பு. அவர்களுக்கு அதை தாங்கும் சக்தியை இறைவன் கொடுக்க வேண்டும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.